அனைவருக்கும் வணக்கங்க. புதுவையிலிருந்து ஐயனார். பொதுப்படையாவங்க எல்லாருக்கும், எல்லா மனிதருக்குமே 24 மணி நேரம் தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த 24 மணி நேரம் சிலருக்கு பற்றாக்குறையாக இருக்குது, சிலருக்கு அதிகப்படியாக இருக்குது. அதாவது சிலருக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் வேலை செய்வாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. மிச்ச நேரம்லாம் நமக்கு வந்து அவங்களுக்கு ஓய்வாக இருக்கும். அதிகப்படியான நேரம் மீத நேரமாக இருக்கும். இந்த நேரம் பற்றாக்குறையில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க 16 மணி நேரத்துக்கு 16 வேலையை செய்யணும்னு வச்சிங்களேன். அந்த 16 மணி நேரத்துக்கு அதற்கு ஒரு வேலையை செய்வதற்குண்டான அந்த நேரத்தை அளவை அவங்க எடுத்துக்கணும். அப்படி எடுக்கலைன்னா 16 மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 14 மணி நேரம், 13 மணி நேரத்தில் செய்யணும்னு அவங்க விரும்பி செய்யும்போது என்ன ஆகும்னா பல விபரீதங்கள் ஆகும். எப்படின்னு கேட்டாக்கா, சில வேலைகள் நம் மூளைக்கு போகாமலே நம் கை செஞ்சிடும். அப்போ நமக்கே தெரியாது. சாதாரணமாக ஒரு ஓட்டுநர் இருக்கிறாரு, அவர் மூளை சொல்லணும், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அதன் பிறகு அந்த கையும் காலும் வேலை செஞ்சால் தான் சரியான இடத்துக்கு போகும். அப்படி போகாமல் சொல்லாமல் இந்த மூளை சொல்லாமல் கையை நம்ம அந்த ஆண்பெறை திருப்பிட்டுன்னு வச்சிங்களேன், அப்போ பலவிதமான விபரீதங்கள் அந்த இடத்துல நடந்துடும். அந்த மாதிரி ஒரு வேலையை செய்வதற்கு அதற்குண்டான நேரம் தேவை. அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு தான் அவங்க வேலை செய்யணும். சரி, இந்த பக்கம் போனால் வேலை நேரம் அதிகப்படியாக இருக்கிற சில மனுஷால் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த வேலையை செய்திடணும். அதன் பிறகு மிச்சம் இருக்கிற நேரத்தில் ஒரு பொழுதுபோக்கான வேலை செய்யணும். இவங்க அந்த குறிப்பிட்ட வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த வேலையை செய்யணும்னு வச்சிங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, பொழுதுபோக்குக்கு அதிக நேரத்தை செலவு பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட வேலை செய்ய வேண்டியது தவறி போயிடும். இதற்கு ஒரு உதாரண கதை கூட இருக்குது. ஒரு ஆமையும் முயலும் வந்து ஒரு போட்டியில் கலந்துக்குச்சு. அப்போது இந்த ஆமை கலந்துக்க வேண்டிய, போய் சேர வேண்டிய அந்த இடத்தை முயல் சேருவதற்கு இதுக்கு வந்து அதிகப்படியாக நேரம் தேவைப்படலை. அந்த முயல் தன்னுடைய இடத்தை போய் சேர்ந்து பிறகு திரும்பி வந்து பந்தயத்தில் ஜெயிக்கிற வரைக்கும் இந்த முயல் என்ன பண்ணுச்சுனாக்கா, அந்த இடத்துல போன இடத்துல தூங்கிடுச்சு. நம்மளால் என்ன முடியாதா என்ற அலட்சியத்தில். அந்த மாதிரி நமக்கு நேரம் வந்து அதிகப்படியாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிடணும். அதே மாதிரி ஒரு நாம் வந்து பெருசு பெருசாக திட்டமிட்டு, பெருசு பெருசாக திட்டமிட்டு அதில் தோல்வி அடைவதை காட்டிலும் சின்ன சின்ன முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றி பெறுவதே உத்தமமாக நான் கருதுகிறேன். இதற்கு ஒரு உதாரண கதை இருக்குது. எப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு கப்பல் ஒன்று கட்டும் தொழிற்சாலை இருக்குது. அந்த தொழிற்சாலையில் நீரில் மூழ்காத அளவுக்கு ஒரு கப்பலை கட்டுறாங்க. அப்படி கட்டி முடித்து மொத மொத அதை நீரோட்டத்தில் விடும்போதே அந்த கப்பல் வந்து நீரில் மூழ்கி போச்சுங்களாம். ஏன் முழுகுச்சு அப்படின்ட்டு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, அந்த கப்பலில் நீரில் மூழ்காத அளவிற்கு செய்யக்கூடிய அந்த இயந்திரத்துக்கும் அந்த கப்பலுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த இணைப்பை கொடுக்கப்படாததுனால அந்த கப்பல் வந்து நீரில் மூழ்கி போச்சு. இப்படி பெரிய வேலையை செய்யும்போது மிக கவனமாக செய்ய வேண்டும். இந்த மாதிரி பெரிய வேலையை செய்து அதில் தோல்வி அடைவதை காட்டிலும் சின்ன சின்ன வேலைகளை செய்து மிகவும் கவனமாக செய்து அதில் வெற்றி பெறுவதே உத்தமம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்க.